என் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் ஷேர் பண்ணணும். என்ன அப்படின்னா, தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சி, இதில் நான் மாநில மகளிர் துணை செயலாளராக பதவி ஏற்றிருக்கேன். உங்கள்கிட்ட என்னோட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். அதாவது இராணுவம் அப்படின்னாலே நம்மளோட எல்லை சாமிகள் தான். ஏன்னா இந்தியாவில் மழையிலையும் வெயில்லையும் குளிர்லையும் நின்று நம்மளை காத்தவங்க அவங்க தான். ஸோ அவங்க நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே நின்று காத்தவங்க நம்ம தமிழ்நாட்டில் நம்மளை காக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் போய் இந்த கட்சியில் சேர்ந்துருக்கேன். ஸோ மாநில மகளிர் துணை செயலாளர் அப்படின்னா மாநில அளவில் மகளிர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் என்னால் குரல் கொடுக்க முடியும். அது பதவியில் இருந்தால் மட்டும் இல்லை, பதவியில் இல்லைனாலும் குரல் கொடுக்கலாம். சரிங்களா? அதாவது பெண்கள்னாலே சின்ன வட்டம் தான். அதாவது அம்மா, அப்பா, கணவன், பசங்க, பப்ளிக், பக்கத்து வீட்டு அக்கம் பக்கம், இந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம யோசிப்போம். இவங்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாகுமா, இவங்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாகுமா, இங்கே தெரிஞ்ச அசிங்கமாக நினைப்பாங்களா, இங்கே தெரிஞ்ச நிறைய மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த ஒரு வழி. நம்ம மகளிருக்காக நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணுங்கள். நான் என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயும் என்னோடய ஃபேஸ்புக்லேயும் நான் உங்களுக்கு அந்த நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன், இந்த வாட்ஸ்அப் நம்பர். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலாக எந்த ஒரு பிரச்சனைனாலும் எத்தனை மணிக்கும் எனக்கு நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கான குரல் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். 99.5% உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இறங்கி வேலை பார்ப்பேன். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரச்சனைன்றது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதுக்கான வழிகளை நம்ம தான் சரியான முறையில் தேர்ந்தெடுக்கணும். இது மட்டும்தான் மேட்ரு. ஸோ நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you so much. Tata, bye bye, see you.